இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, ஆண்டவராகிய கிறிஸ்து எமக்கு சொல்லுகின்றார், நானே வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இதை யாராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். ஆண்டவருடைய வார்த்தை இன்றும் எங்கள் மத்தியிலே நிலை பெற்றிருக்கின்றது. நற்கருணை பிரசன்னம் உயிருள்ள பிரசன்னம், உயிருள்ள பிரசன்னம், எங்களை வாழ வைக்கின்ற பிரசன்னம், எங்களோடு வாழுகின்ற பிரசன்னம், எங்களுக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருகின்ற ஒரு பிரசன்னம் தான் நற்கருணை பிரசன்னம். குணமாக்குதலை கொடுக்கின்ற பிரசன்னம், சாத்தானுடைய தீய சக்திகளுக்கு விடை கொடுக்கின்ற ஒரு பிரசன்னம் தான் நற்கருணை பிரசன்னம். உண்மையாகவே உயிருள்ள கிறிஸ்து அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட ஒரு இறை அனுபவம், பல அனுபவங்களை நான் பெற்றிருக்கின்றேன். ஒரு அனுபவத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றேன். இன்றைக்கு ஒரு மாதத்திற்கு முன்பதாக ஒரு சகோதரி எனக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி சொன்னார், பிரான்ஸ் நாட்டிலே ஒரு சகோதரன் விபத்துக்குள்ளாகி அவசர சத்திர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆபத்தான நிலையிலே, கோமா நிலையிலே அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்காக மன்றாடுங்கள் என்று சொல்லி என்னிடம் சொன்னார்கள். நான் உடனே அந்த நிமிஷமே, அந்த கணமே நான் நற்கருணை ஆண்டவரிடம் சென்று அந்த சகோதரனை நான் ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே, இந்த நிமிஷத்துல, இந்த வேளையிலே நீர் அந்த மகனை தொடுகின்றீர், தொட்டு விட்டீர். ஐயம் வேண்டாம், கவலை வேண்டாம், நீர் தொட்டு விட்டீர் என்ற அந்த விசுவாசத்தோடு திரும்பவும் நான் தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி சொன்னேன். சகோதரனை ஆண்டவர் தொட்டு விட்டார். நற்கருணை பிரசன்னத்திலே வாழக்கூடிய குணமளிக்கும் இயேசு சகோதரனை தொட்டு விட்டார். ஒரு நாட்கள், இரண்டாவது நாள் நான் நேரடியாக தொலைபேசியிலே வீடியோ அழைப்பிலே நான் இந்த சகோதரனுக்காக மன்றாடினேன். மூன்றாவது நாள் கண் திறந்தார். அங்கே இருந்த வைத்தியர்கள் எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்களாம். எப்படி கோமா நிலையிலே இருந்தவர் இவ்வாறு கண் திறந்தார்? ஒருவாறாக மெல்ல மெல்ல பேசத் தொடங்கினார், உடம்பை அசைக்கத் தொடங்கினார். அங்கே இருந்தவர்களுக்கு ஆச்சரியம். உண்மையாக அந்த சகோதரி என்னோடு பகிர்ந்து கொண்டால் வைத்தியர்களுக்கு ஆச்சரியமாக இருந்ததாம். ஏது எவ்வாறு நிகழ்ந்தது, எப்படி கண் திறக்கப்பட்டது, எப்படி உடம்பை அசைத்தார், எப்படி பேசத் தொடங்கினார் என்பது ஆச்சரியமாக இருந்தது. கால்கள் உடைந்த நிலையிலே, தலையிலே கட்டப்பட்ட நிலையிலே இன்று அவர் தன்னால் செய்யக்கூடியதை செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு மாதத்துக்குள் வைத்தியர்கள் சொன்னார்கள், கோமா நிலையிலே இருக்கின்றார், அவரை நாங்கள் எழுப்புவது கஷ்டம், எழுந்து நடப்பது கஷ்டம், கண் திறப்பது கஷ்டம், உடம்பை அசைப்பது கஷ்டம் என்று சொல்லி இருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் அவரை தொட்டுவிட்டார். இன்று அவர் இயலுமானவரை நடக்கின்றார், இயலுமானவரை தன்னால் முடிந்ததை செய்து கொண்டிருக்கின்றார். வைத்தியர்கள் சொன்னார்கள், தலையிலே அடிபட்டபடியினால் அவர் கதைப்பாரோ, நினைவுகள் இருக்குமோ என்ற அச்சம் என்று சொன்னார்கள். ஆனால் முழு நினைவோடு அவர் வளமையாக பேசுவதைப் போன்று இன்று அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இது நடந்தது இந்த ஒரு மாதத்துக்குள். ஆகவேதான் அவர் இயேசுவில் பிரியமான உறவுகளே, நற்கருணை ஆண்டவரை பற்றி பிடியுங்கள், நற்கருணை நான் ஆண்டவரை விசுவசியுங்கள். உங்களுக்கு கஷ்டம் வருகின்ற பொழுது, துன்பம் வருகின்ற பொழுது, வேதனை வருகின்ற பொழுது, மன சஞ்சலங்கள் வருகின்ற பொழுது நற்கருணை ஆண்டவரிடம் செல்லுங்கள். அவர் முன்னால் மண்டியிட்டு மன்றாடுங்கள். நீங்கள் செல்லும் பொழுதே அவருக்கு தெரியும் நீங்கள் எதற்காக அங்கே சென்றிருக்கின்றீர்கள் என்று. ஐந்து நிமிடங்கள், பத்து நிமிடங்கள், பதினைந்து நிமிடங்கள் இருந்து பாருங்கள், எவ்வாறு உங்களுடைய உள்ளத்திற்கு அமைதி, சமாதானம், மகிழ்ச்சி, குணமாக்குதல் கிடைக்கிறது என்பது. ஆகவே நற்கருணை பிரசன்னத்திலே வாழுகின்ற உயிருள்ள கிறிஸ்துவோடு நாங்கள் பயணிப்போம். விசுவாசம் உள்ளவர்களாக இருப்போம். இறை அன்போடு வாழவும். நற்கருணை பிரசன்னத்திற்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய மரியாதையை கொடுத்து வணக்கத்தை செலுத்தி ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்ள நற்கருணை ஆண்டவரோடு நாங்கள் பயணமாகுவோம்.